திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Shiva னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம். தலம் திருஆவடுதுறை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர் நல் சோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோயடையா வண்ணம் ஆவடுதண்துறை உறையும் அமரர் ஏரே. மாற்றேன் எழுத்தஞ்சும் என் தன்னாவில் மறவேன் திரு அருள்கள் வஞ்சம் நெஞ்சின் ஏற்றேன் பிற தெய்வம் என் நாயேன் எம்பெருமான் திருவடியை எண்ணி நல்லால் மேல்தான் திசைவனகள் மேல்தான் இசைவனகள் செய்ய கண்டு வேதனைக்கே இடம் கொடுத்து நாளும் நாளும் ஆற்றேன் அடி ஏனை அஞ்சேலென்னாய் ஆவடுதண்துறை உறையும் அமரர் ஏரே. வரையார் மட மங்கை பங்கா கங்கை மணவாளவார்ச்சடைய நிந்த நாமம் உரையா உயிர் போக பெறுவேனாகில் உரு நோய் வந்தெத்தனையும் உற்றாலென்னே. கரையா நினைந்துருகி கண்ணீர் மல்கி காதலித்து நின் கழலை ஏத்தும் அன்பர்க்கு அரையா அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடுதண்துறை உறையும் அமரர் ஏரே. சிலைத்தார் திரிபுரங்கள் தீயில் வேவ சிலை வளைவித்துமையவளை அஞ்ச நோக்கி கலித்தாங்கு இரும்பிடி மேல் கை வைத்து ஓடும் களிருரித்த கங்காள எங்கள் கோவே. நிலத்தாரவர் தமக்கே பொறையாய் நாளும் நில்லா உயிர் ஓம்பும் நீதனேன் நான் அலுத்தேன் அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடுதண்துறை உறையும் அமரரேரே. நறுமாமலர் கொய்து நீரில் மூழ்கி நாள்தோறும் நின் கழலை ஏத்தி வாழ்த்தி துறவாத துன்பம் துறந்தேன் தன்னை சூழுலகில் ஊழ்வினை வந்துற்றாலென்னே. உறவாகி வானவர்கள் முற்றும் வேண்ட ஒலி திரை நீர் கடல் நஞ்சு உண்டுய்ய கொண்ட அறவா அடியேனை அஞ்சேல் என்னாய் ஆவடுதண்துறை உறையும் அமரரேரே.
கோள் நான் கோன் நாரணன் அங்கம் தோள்மேல் கொண்டு கொழுமலரன் தன் சிரத்தை கையில் ஏந்தி காணார் களிற்றுரிவை போர்வை மூடி கங்காள வேடராய் எங்கும் செல்வீர். நானார் உமக்கோர் வினை கேடனேன் நல்வினையும் தீவினையும் எல்லாம் முன்னே ஆனாய் அடியேனை அஞ்சேலனாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. உழையுரித்த மானுரி தோளாடையானே உமையவள் தம் பெருமானே இமையோர் ஏரே. கழையிருத்த கருங்கடல் நஞ்சுண்ட கண்டா கையிலாய மலையானே உன் பாலன்பர். பிழை பொருத்தி என்பதுவும் பெரியோய் நிந்தன் கடனன்றே பேரருளும் பாலதன்றே. அழையுறுத்துமா மயில்களாலும் சோலை ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. உலந்தார் தலை கலனொன்று ஏந்திவானோர் உலகம் பலி திரிவாய் உன்பால் அன்பு கலந்தார் மனம் கவரும் காதலானே. கணலாடும் கையனை ஐயா மெய்யே மலம் தாங்கு உயிர் பிறவி மாய காய மயக்குளே விழுந்தழுந்தினாளும் நாளும் அலந்தே நடியேனை அஞ்சேலனாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. பல்லார்ந்த வெண்தலை கையிலேந்தி பசு ஏறி ஊரூரன் பலிகொள்வானே. கல்லார்ந்த மலை மகளும் நீயும் எல்லாம் கரிகாட்டில் ஆட்டுகந்தீர் கருதிராகில் எல்லாரும் எந்தன்னை இகழ்வர் போலும். ஏழையமன் கொண்டர் சாக்கியர்கள் ஒன்றுக்கு அல்லாத திறத்தொழிந்தேன் அஞ்சேலென்னாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. துறந்தார்த்தம் தூணெறிக்கண் சென்றே நல்லேன் துணை மாலை சூட்ட நான் தூயே நல்லேன். பிறந்தேன் நின் திரு அருளை பேசி நல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. செறிந்தார் மதில் இலங்கை கோமான் தன்னை செருவரை கிளடர் தருளி செய்கையெல்லாம் அறிந்தே நடியேனை அஞ்சேலன்னாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. Shiva திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலா நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மாசிலாமணீசர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.